Welcome to Salem Dhana's kitchen. அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி நாம் இந்த பேக் ஃபினிஷ் பண்ணிட்டோம். பேக் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இந்த கைப்பிடி போட்டிருக்கோம். மொத்தம் 29 பூ போட்டிருந்தோம். 29 13. இப்போ ஹைட் வந்து 27 போட்டு ஒன்று வந்து ஃபோல்ட் பண்ணியாச்சு. ஒரு 5 5 பூ சொருகியிருக்கேன். இந்த கைப்பிடி வந்து உங்களுக்கு நான் இதை போட்டுட்டேன். இந்த பேக்கோடது நான் இன்னொரு பேக்கோடது மெஷர்மெண்ட் காட்டுறேன். இதே சைஸு இந்த கைப்பிடி அளவே தான் அது உங்களுக்கு காட்டுறேன். கைப்பிடியோட அளவு மொத்தம் வந்து 18 இன்ச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டியிருக்கேன் நான். நம்ம பார்க்கலாம். இப்போ இதே சைஸ் தான் இதுவும். 2 ரோல் பேக் தான் இதுவும் சேம். இதுவும் 2 ரோல் பேகு. இது வந்து செக்ஸ் டிசைன் போட்டிருக்கேன் நான். இது நான் போட்டு வச்சிருக்கிறதுனால இதுக்கு நான் கைப்பிடி போட்டு காட்டுறேன். இந்த பேக் கைப்பிடிக்கு வந்து இது மேல் ஒயர், ஒரு சைடுக்கு 2 ஒயர், 2 ஒயர் வச்சு தான் போட போகிறோம் ஒவ்வொரு சைடுக்கும். மேல் ஒயர் 2 2 ஒயர், மொத்தம் 4 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். 9.5 அடியில் 4 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இது மொத்தம் மெஷர்மெண்ட்டு 18 இன்ச்சு லென்த்துக்கு 9.5 அடி மேல் ஒயரு. உள்ளார கொடுக்குற ஒயர் வந்து ஒவ்வொரு சைடுக்கும் 5 5 ஒயர் கொடுக்க போகிறேன் நான். 5 5 ஒயரும் 5 5 அடியில் எடுத்திருக்கேன். சைடுக்கும் 10 ஒயர் மொத்தம் வெட்டியிருக்கேன். இதில் வந்து 9.5 அடியில் 4 ஒயர் வெட்டியிருக்கேன். பிளாக்ல 2, க்ரீனில் 2, லெமன் எல்லோவில் 2. இப்போ எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 5 இந்த சைடுக்கு 5, இந்த சைடுக்கு 5, மொத்தம் 10 ஒயர். இது மொத்தம் 5 பாக்ஸ் இருக்கு. இந்த 5 பாக்ஸில் வந்து மேலேருந்து ஒரு 8 பூ விட்டுட்டு இதில் போடலாம். இந்த பக்கம் 4, இந்த பக்கம் 4, 8 பூ விட்டுட்டு இந்த இடம் ஜாயின் பண்ணலாம். இந்த ரெண்டுலேயும் ஜாயின் பண்ணலாம். இந்த கார்னரும் இந்த கார்னரும் ஒரே கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா புல் பண்ணிக்கோங்க. நல்லா இழுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது சென்டர் ஒயர். நான் 5 ஒயர் வச்சுருக்கேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னும் ஒரு ஒயர் சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த ஒயர் கரெக்டாக இருக்கும் இந்த பேக்கு, இந்த உள்ளார கொடுக்குற ஒயர். இப்போ இது மேல் ஒயர் 2 எடுத்துக்கிட்டோம், பிளாக் அண்ட் க்ரீன்னு. இது அப்படியே இதுலேயே அப்படியே சொருக வேண்டியதான்.
இந்த கார்னரும் இந்த கார்னரும் ரெண்டும் கரெக்டாக வச்சு கரெக்டாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். நம்ம இப்படியே ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. பேகை வந்து இப்படி திருப்பி போட்டுடணும். மேல் ஒயரு இந்த சைடு ரெண்டு, இந்த சைடு ரெண்டு, பிளாக் ரெண்டும் ஒரு சைடு வச்சுக்கணும். இப்படி திருப்பி மேல் பக்கமாக க்ரீன் கலர் ஒயரு இந்த சைடு இப்படி கீழே கொண்டு வந்து இந்த ரெண்டு ஒயருக்கு இடையில போடக்குள்ளே இப்படி இழுத்து இழுத்து டைட் பண்ணிக்கோங்க. இப்போ இவ்வளோ தூரம் நம்ம போட்டிருக்கோம், பேக்கோட எட்ஜு வரைக்கும் போட்டிருக்கோம். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேக் வந்து தனியாக கட்ட வேண்டியதில்லை, இந்த ஒயர்லேயே நம்ம கட்டிக்கலாம். எப்படி கட்டணும்னா, இந்த லாஸ்ட் ஒயர் இருக்கு இல்லையா, இந்த ஒயர் எடுத்து இதுக்குள்ளார போடக்குள்ளேயே இந்த இடத்துல வந்து பேக்கை கட்டிட்டோம்னா மறுபடியும் தனியாக கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால தான் இந்த மாதிரி கட்டியிருக்கேன். இந்த மாதிரி கட்டியிருக்கேன். மறுபடியும் இந்த கைப்பிடி ஃபுல்லாக போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். இது ஒரு கட்டம் விட்டுட்டு இந்த ரெண்டாவது கட்டத்தில் இந்த இடத்துல ஜாயின் பண்ணுறோம். இப்போ இந்த கைப்பிடி முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு, இதே அளவுக்கு இந்த இடத்துல முடிச்சிட்டோம். இது ரெண்டும் உள்ளார எல்லா ஒயரும் சொருவிட்டு உள்ளார சொருக வேண்டியதுதான். இது முடிச்சுட்டு பார்க்கலாம். இந்த கைப்பிடி ஒரு சைடு முடிச்சாச்சு. ரெண்டு கைப்பிடியும் போட்டுட்டோம். மெஷர்மெண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் பாருங்கள். ரெண்டு ரோல் பேக்கான ஒயர் இது கைப்பிடி. அதை நீங்கள் அளவு பார்த்துட்டு நீங்கள் போட்டு பாருங்கள். நீங்கள் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இது மூணுமே ரெண்டு ரோல் பேக் தான். இது மூணுக்குமே கைப்பிடி போட்டாச்சு.
Thanks for watching.